சமயம் தான் அமைந்ததே அழைத்ததே.
புத்தியை காட்டிய பாகிஸ்தான்-பொலந்துக்கட்டிய இந்தியா-வேற மாதிரி சம்பவத்தை செஞ்சு விட்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் அடா போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு சம்மதித்துட்டாங்கப்பா, நாங்கள் இரவு பொழுதெல்லாம் வந்து இந்தியா கிட்டையும் பாகிஸ்தான் கிட்டையும் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தணும், அதுலேயும் எங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க் ரூபியோ அவர்கள் தூங்க கூட இல்லை, தொடர் பேச்சுவார்த்தை. பிறகு ரெண்டு நாடுகளும் அறிவார்ந்து சிந்தித்து போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கொண்டார்கள். இந்த ரெண்டு நாட்டுக்கும் நாங்கள் முதல்ல நன்றி சொல்லிக்கிறோம், அதோட வாழ்த்தும் தெரிவிக்கிறோம், thank you அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு அஞ்சரை மணிக்கு ட்வீட் போடுறாரு. உடனடியாக பாகிஸ்தான் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறையினுடைய அமைச்சரும் வந்து ட்ரம்ப் அவருடைய ட்வீட்டை அப்படியே ரீட்வீட் பண்ணுறாரு. பிறகு இந்தியா கிட்ட இருந்து எந்த செய்தியும் வரலையே அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்க. பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாரோ அதையே வந்து அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். ஆனால் ஒரு சிறு மாற்றம், இந்தியாவும் பாகிஸ்தானும் நேரடியான பேச்சுவார்த்தை மூலமாக எல்லையில பதற்றத்தை தணிக்கும் விதமாக போர் நிறுத்த ஒப்பந்தம் நாங்கள் எட்டியிருக்கின்றோம் அப்படின்னு பதிவிட்டிருந்தார். அதையே நம்முடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் வந்து உறுதிப்படுத்தியிருந்தார். அதற்கு பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தியிருந்தார்கள். இப்படி ஒவ்வொருத்தராக வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் நிறுத்த ஒப்பந்தமானது கையெழுத்தாயிருக்குது அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தினார்கள். ஆனால் இந்த ஒப்பந்தம் எல்லாரிடத்திலும் போய் சேருவதற்கு முன்பாக ஏழரை மணிக்கு பாகிஸ்தான்காரன் எல்லையில புத்தியை காட்ட ஆரம்பிச்சிட்டான். பிஎஸ்எஃப் வீரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு நாளா நீயா நானா போட்டியாக களத்தில் நின்றாங்க. போர் நிறுத்தம் என்று சொன்ன பிறகு அவங்க லைன் ஆஃப் ஆக்சல் கண்ட்ரோலுக்கு திரும்பி வந்தாங்க. ஆனாலும் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியா தந்த சேதாரத்தை மனசுல நினைச்சிருப்பான் போல இருக்கிறது. இவனை கடைசி நேரத்தில் ஏதாவது பண்ணி விடணும் என்பதற்காக ட்ரோனு, சின்ன சைஸில் இருக்கக்கூடிய பீரங்கிகள், அதுக்கப்புறம் துப்பாக்கி இவை கொண்டு அதாவது குஜராத்தினுடைய கட்சி வளைகுடாவில் இருந்து பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீர் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் லைன் ஆஃப் கண்ட்ரோலில் வந்து தாக்குதலை தொடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக கண்காணித்தார்கள். அதற்கு பிறகு ஒரு பதினோரு மணிக்கு என்று நினைக்கிறேன் நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் பத்திரிகையாளர் சந்தித்தார். அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிவிட்டது, எல்லையில் கடுமையாக தாக்கி கொண்டு இருக்கின்றார்கள், இந்த அத்துமீறலுக்கு இந்திய இராணுவத்துக்கு முழு அதிகாரம் கொடுத்து அவனை தூக்கி போட்டு மேதி, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு உத்தரவிட்டு இருக்கின்றோம். இதற்கு மேலும் பெரிய பிரச்சனை ஆகாத அளவுக்கு பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை கையாளணும், போர் நிறுத்தத்தை முழுமையாக கடைபிடிக்கணும். இல்லைன்னா சம்பவம் வேற மாதிரி இருக்கும், பார்த்துக்க. ஏற்கனவே ரெண்டு பில்லியனுக்கு மேலான சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். உன்னால் இதிலிருந்து எழுந்து வருவதற்கு மூன்று வருஷங்கள் ஆகும். உன்னுடைய ஏர்பேஸ் மொத்தமாக நாசம் பண்ணிட்டோம். உன்னுடைய இராணுவ கட்டமைப்பை ஒட்டு மொத்தமாக நாசம் பண்ணிட்டோம். எல்லையில் இருந்த அத்தனை பதுங்கு குழிகளும் இராணுவத்தினுடைய கட்டமைப்புகளும் ஒட்டு மொத்தமாக நாசம் பண்ணியிருக்கிறோம். ஏகப்பட்ட பேரை கொன்று தீர்த்திருக்கிறோம். அதனால் பொருளாதார சீரழிவிலிருந்து நீ எழுந்து வர்றதுக்கே மூணு வருஷம் ஆகும். யோசனை பண்ணி பார்த்துக்க. பொருளாதாரம் விழுந்து விட்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீ மீண்டும் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க முடியுமா? இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு பிறகு இன்னும் இந்தியாவை சீண்டணுமா? யோசி. தந்த மரணடி என்பது மறக்க முடியாததாக இருக்கும், யோசனை பண்ணிக்க அப்படின்னு இந்தியா தரப்பிலிருந்து பாகிஸ்தானுக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் உடனடியாக பாகிஸ்தானுக்காரன் என்ன பண்ணானோ தெரியல. இரவு பத்து மணிக்கு மேலே எல்லையில் எந்த விதமான தாக்குதலும் இல்லை. ஆனால் நகோட்டா என்ற காஷ்மீரில் இருக்கக்கூடிய நம்முடைய இராணுவ தளத்துக்கு அதுக அருகாமையில் அங்கே எவனோ ஒரு பயங்கரவாதி உள்ளே நுழைந்திருப்பது போல தெரிகிறது. அங்கே இந்திய இராணுவ வீரர்கள் அவனுடைய தாக்குதல் காரணமாக ஒருத்தர் மோசமாக காயமடைந்திருப்பதாகவும் ஏழு பேருக்கு லேசான காயமடைந்திருப்பதாகவும் ஒரு தகவல் கிடைக்கிறது. ஆனால் இந்தியாவுக்கு எதிராக எப்போதும் பேசக்கூடிய தொலைக்காட்சியில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அட நகோட்டா என்ற பகுதியில் அத்துமீறி நுழைந்த ஒரு ஆள் காரணமாக ஒரு இராணுவ வீரர் உயிரிழந்து விட்டார். அந்த நுழைந்த ஆளை இந்தியா தேடிக்கொண்டு இருக்கிறது அப்படின்னு செய்தி போடுறாங்க. பாகிஸ்தானுடைய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் தொடுத்த காரணத்தினால குஜராத்திலிருந்து பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீர் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லை ஓர மாவட்டங்களில், எல்லை ஓர மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக பிளாக் அவுட் செஞ்சாங்க. அப்படின்னா என்னன்னு தெரியும் இல்லைங்களா? மொத்த லைட்டை நிறுத்துறது, தேவையில்லாமல் வெளியே வராதிங்க, வீட்டிலே இருங்க அப்படின்னு சொன்னது. ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா, தீபாவளிக்கு பட்டாசு வெடிப்போம்ல, அந்த நேரத்தில் எந்த அளவுக்கு சவுண்டு கேட்கும் அந்த அளவுக்கு எல்லை முழுவதும் தாக்குதலை தொடுத்திருக்கிறான். பல தொலைக்காட்சிகள் எல்லை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழர்கள் வாழறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி எப்படி பாருக்கு எல்லை அப்படின்னு கேட்கின்ற போது, காஷ்மீரில் வந்து தீபாவளி சமயத்தில் எப்படி பட்டாசு வெடிச்சா சவுண்டு கேட்குமோ அந்த அளவுக்கு சவுண்டு கேட்குதுங்கோ, அந்த அளவுக்கு பாகிஸ்தான்காரனுங்க அத்துமீறுறாங்க. ஆனால் சண்டை இருக்கின்ற தருணத்தில் கூட இந்த அளவுக்கு அத்துமீறது கிடையாதுங்க, இப்போதான் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கொண்டிருக்கின்றன. இனிமே தான் இரண்டு பேரும் உக்காந்து பேசுவாங்க. அதுக்கு தான் பன்னெண்டாம் தேதியை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. Director general of military officer ரெண்டு பேரும் ஹாட்லைனில் பேசி நம்ம ரெண்டு பேரும் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கலாமாப்பா, சண்டை வேணாமாப்பா, சமாதானம் போலாமாப்பா அப்படின்னு ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை மூலமாக ஒத்துக்கிட்டாங்க. அதையே இரண்டு நாட்டு அரசாங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆமோதித்திருக்கிறது. இனிமே தான் எல்லையில் பாகிஸ்தான் எப்படி நடந்துக்கணும், நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பாகிஸ்தான் இனிமே எல்லையில் மீறி தாக்குதல் தொடுத்தா என்ன பண்ணுவோம் அப்படின்னு இந்தியாலாம் வந்து பேச்சுவார்த்தை மூலமாக இறுதி முடிவுக்கு வருவாங்க. கடைசியில் பல கண்டிஷன்களை போட்டு அந்த கண்டிஷனில் பாகிஸ்தான் கிட்ட கையெழுத்தை வாங்கி அதிகாரப்பூர்வமாக அமல்படுத்துவாங்க. போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆர்மிக்கு யார் உத்தரவிடுவது, யார் பேச்சை கேட்பது அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் மூன்று அதிகார மையங்கள் இருக்குது. ஒன்று வந்து இந்தியாவை எப்போதும் ஒழித்து விட வேண்டும் என்று சொல்லிட்டு பாகிஸ்தானை ஆக்கப்பூர்வமாக வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லாத, எப்போதும் இந்தியாவையே சிந்தித்து கொண்டிருக்கின்ற, இந்து மதத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற பாகிஸ்தானுடைய இராணுவ ஜெனரலாக இருக்கக்கூடிய அசீம் முனீர் அவர்களை பொறுத்த வரைக்கும், டேய் போர் நிறுத்தம் தானடா, இன்னும் கையத்தாவடா, வெறும் பேச்சுவார்த்தை மட்டும்தான் போயிட்டு இருக்குது, நம்ம பேச்சு அளவில் தானே ஒத்துக்கிட்டு இருக்கோம், போட்டு அடிங்கடா, இந்த தருணத்திலேயாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை வெற்றி பெற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அசீம் முனீர் அவர்கள் உத்தரவு இட்டிருப்பான். அதனால தான் எல்லையில் பாகிஸ்தானுடைய இராணுவத்தினர் வந்து இந்த தாக்குதலை தொடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இரண்டாவது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், ஏம்பா அமெரிக்காக்காரனே தள்ளிட்டுட்டாம்பா, சீனா வந்து நமக்கு முழு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சீனாவுடைய வெளியுறவுத்துறையினுடைய அமைச்சர் வாங்கி அவர்களே என்கிட்ட நேரடியாக பேசிட்டாருப்பா, இந்தியா கூட சண்டை போட வேணாம், அமைதியாக போங்கன்னு சொல்லிட்டாருப்பா. ஆனால் போரோ இல்லை அமைதியோ பாகிஸ்தானுடன் வந்து துணை நிற்போம் அப்படின்னு சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லிட்டாரு. ஆனால் இந்தியா ஹாட்லைன் மூலமாக நம்ம கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி போர் நிறுத்தத்துக்கு சம்மதித்து இருக்கிறது. நாம் ஏகப்பட்டதை இழந்துட்டோம். இனிமே தொடர்ச்சியாக நாம் வந்து சண்டை போட்டோம்னா நம்ம நாடு இருக்காது. நாம் மும்முனை தாக்குதலில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய இம்ரான்கானை பொறுத்த வரைக்கும் அவனை விடுவிக்க சொல்லிட்டு மொத்தமாக போராட்ட களத்தில் அவங்க ஆதரவாளர்களை இறக்கியிருக்கிறான். காவல்துறையினரும் துணை இராணுவ படையும் இம்ரான்கானுடைய ஆதரவாளர்களுக்கு எதிராக களத்தில் நிற்க வேண்டியதாக இருக்குது. ஒரு பக்கம் பலுச்சு சுதந்திர நாடாக வேற அறிவிச்சு போட்டான், அவனை வேற சரி பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ எல்லையிலும் மோதனம்னா சரி இருக்காது. அதனால பாகிஸ்தானுடைய இராணுவ ஜெனரல் அசீம் முனீர் இருக்கான்ல, அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு சண்டை போடாதீங்க, நாம போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டோம், ஏப்பா சண்டை போடாதீங்கப்பா அப்படின்னு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரைம் மினிஸ்டர் வந்து சொல்றார்.
அதை தாண்டி பாகிஸ்தானை அனுதினமும் வழிநடத்தி செல்லக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு மூன்று பேர் இருக்கிறாங்க. அந்த மூன்று பேருடைய பேச்சை கேட்குறதா இல்லையா என்றே தெரியாமல் இருக்குது. ஒன்று சைனா, ரெண்டு துருக்கி, மூன்று பயங்கரவாதிகள். ஏயா, ஒட்டுமொத்த இந்திய இராணுவமும் களத்தில் இறங்கி எங்களை மொத்தமாக காலி பண்ணியிருக்கிறது. நாங்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மீந்திருக்கிறோம். இப்போ நீங்கள் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா என்ன சொல்லும்? எல்லையில் இனிமே வந்து அத்துமீறல் இருக்கக்கூடாது, இருந்துச்சுன்னா அது வேற மாதிரி டீல் பண்ணுவோம் அப்படின்னு இந்தியா வந்து சொல்லும். அதுக்கு நீ ஒத்துக்கணுமே. நான் எல்லையில் என்னத்தை பண்ண முடியும், இனிமே அத்துமீற முடியாது, எப்படி நீ போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்ட? அதுலேயும் போர் நிறுத்தத்துக்கு முன்பாக இந்தியா ஒரு அற்புதமான விஷயத்தை கையில் எடுத்துச்சு. என்னன்னு பார்க்கும் பொழுது இனிமே எல்லையில் அத்துமீறினா அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், அது ஏதோ தவறுதலாக நடந்தது, அது ஏதோ தீவிரவாதிகளுடைய அத்துமீறலாக இருக்கும், இதுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தப்பிக்க முடியாது. எல்லையில் அத்துமீறினாலும் சரி, பயங்கரவாதிகள் உள்ளே வந்தாலும் சரி, அதை நாங்கள் இந்தியா மீது தொடுக்கப்பட்ட போராக தான் நினைப்போம். அதனால் பயங்கரவாதியை சுட்டு தள்ளுறோமோ இல்லையோ, பாகிஸ்தானை சுட்டு தள்ளிடும். எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லையில் எவன் கை வச்சாலும் அது மாபெரும் போராகத்தான் கருதப்படும். எங்கள் இராணுவமானது நேரடியாக பாகிஸ்தானுடைய இராணுவ முகாம்களையும் இராணுவத்தையும் ஆட்சியாளர்களையும் கொல்லும். அதனால எல்லையில வந்து அத்துமீறவே கூடாது. அத்துமீறல் என்பது ஒரு போராகத்தான் இந்தியா கருதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுவே பாகிஸ்தானுக்கு பேரு இடி. என்னடா இது, பாகிஸ்தானை ஒட்டுமொத்தமாக நாசம் செய்து விட்டான், உண்மையாகவே நாசம் செய்து விட்டார்களா இந்திய இராணுவத்தினர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முப்படைகளும் சேர்ந்து பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்றத பாகிஸ்தான் இராணுவம் எடுத்து வீடியோ வெளியிட வாய்ப்பு கிடையாது. ஆனால் நம்ம இராணுவமானது வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்குது. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு வரீங்க. அதாவது கடந்த காலங்களில் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மொசாட் அமைப்பு தான் நாங்கள் என்ன பண்ணோம் என்று சொல்லிட்டு வீடியோ எடுத்து வெளியிடுவாங்க. ஆனால் இப்போது நம்முடைய முப்படைகளும் வந்து பாகிஸ்தானுக்கு என்ன மாதிரியான சம்பவத்தை செஞ்சுருக்கிறோம், வேற லெவலில் பண்ணி விட்டுருக்கோம் அப்படின்றத வீடியோவாக வெளியிடுறாங்க. அதெல்லாம் பாருங்கள். இதுதான் அதிகாரப்பூர்வமாக நாம் பார்த்து பாகிஸ்தானுக்கு சம்பவம் செஞ்சதை தெரிந்து கொள்வது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று நம்மளை உசுவேத்துவான், இல்லையா பாகிஸ்தானை ஆதரிப்பான். அதனால் இங்கே இருக்கக்கூடிய ஊடகத்தை நம்ம நம்பவே கூடாது. அதனால் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய சம்பவத்தை செஞ்சுட்டு தான் போர் நிறுத்தத்தையே நாம் வந்து பார்த்திங்கன்னா அறிவித்திருக்கிறோம். அதனால் அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் கதறத்தான் செய்வாங்க. இந்தியாவை ஒரு கை பார்த்துட்டு நாங்கள் உள்ளே போகிறதுக்கான ஒரு வழியை உருவாக்கிட்டு அதற்கு பிறகு போர் நிறுத்தத்தை செய்யக்கூடாதா அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளருக்கு நெருக்கடி தராங்க. என்ன முடிவெடுப்பதுன்னு தெரியாமல் தள்ளாடுறாங்க. அதனால தான் போர் நிறுத்தம் என்று அறிவித்த பிறகு கூட எல்லையில் தாக்குதல் தொடுத்தாங்க. அதற்கு பிறகு சீனாக்காரன், ஏண்டா போர் நிறுத்தத்துக்காக வந்துட்டீங்க, நாங்கள் எத்தனையோ டெக்னாலஜி கொண்ட ஆயுதங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம், அதை பாகிஸ்தானை வச்சு தான் நாங்கள் பரிசோதிக்கணும். இது வரைக்கும் பரிசோதித்த அந்த ஆயுதங்கள் ஒன்றும் கூட வந்து பார்த்தீங்கன்னா சீனாவுடைய ஆயுதங்கள் இந்தியாவுக்கு எதிராக சிறப்பாக செயல்படல, எல்லாமே நாசமாயிடுச்சு. வருகின்ற ஏவுகணைகளை கண்டறிய வேண்டும். அந்த ஹெச் கியூ நைன் என்ற ஏவுகணைகளை கண்டறியக்கூடிய இடைமறிக்கக்கூடிய அந்த ரேடார் கூட வந்து பார்த்தீங்கன்னா செயல்படலை. அந்த ரேடார் மீதே இந்தியா ட்ரோனை கொண்டு தாக்கி ஹெச் கியூ என்ற சீனாவினுடைய தடுப்பு வாகனமே வந்து பார்த்தீங்கன்னா தூள் தூள் ஆச்சு. ஸோ சீனாவுடைய விமானங்களாக இருந்தாலும் சரி, ஏவுகணைகளாக இருந்தாலும் சரி, தடுப்பு கவசங்களாக இருந்தாலும் சரி, எதுவுமே ஒர்க் பண்ணல. ஏன்டா தொடர்ந்து சண்டை போட்டு இருந்தேன்னா இன்னும் புதுசு புதுசாக இருக்குதுடா, உங்ககிட்ட இருந்ததெல்லாம் பயசுடா, அதெல்லாம் நாங்கள் ரகசியமாக கொடுத்துருப்போம் இல்லையா? இந்த மாதிரி சீன ஆயுதங்களை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த அதனுடைய உண்மை முகமானது வெளியே வரும். ஏன்னா பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா சீன ஆயுதங்களைத்தான் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்துது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு சீனாவினுடைய அணு ஆயுத தயாரிப்பினுடைய பங்குகள் பத்து சதவீதம் விலை உயர்ந்தது. ஆனால் இந்தியா அதை தாறுமாறாக கிழித்தெடுக்குது அப்படின்னு தெரிந்த பிறகு சீனாவினுடைய பாதுகாப்பு ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய தளவாடங்களுடைய பங்குகள் வந்து தொப்புன்னு விழுந்து போச்சு. சீனாக்காரனை பொறுத்த வரைக்கும் உடனடியாக அறிவிச்சிட்டான். என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது பாகிஸ்தான் பயன்படுத்தினது எங்கள் விமானங்களா தெரியாது, எங்களுடைய தடுப்பு கவசமா தெரியாது, இல்லை எங்கள் பீரங்கிகளா தெரியாது, எங்களுடைய ஏவுகணைகளா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டான். இன்னும் உறுதிப்படுத்தவே இல்லை. ஒருவேளை அவன் பல நாடுகள்கிட்ட வாங்கியிருக்கான், அதை பயன்படுத்தியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பங்கு சந்தை உயர்கின்ற போது எங்க ஆயுதம், பங்கு சந்தை விழுந்து விட்ட பிறகு யார் ஆயுதம்னு தெரியல அப்படின்னு சீனாக்காரன் நினைச்சான். இன்னும் இன்னும் ஏகப்பட்ட ஆயுதங்களை கொடுத்துருப்போண்டா, ஏன்டா போற நிறுத்தினே அப்படின்னு மறைமுகமாக பாகிஸ்தானுக்கு ஒரு அழுத்தம். ரெண்டாவது துருக்கி, ஏன்டா அவ்வளோ ஆயுதங்களை கொண்டாந்து கொட்டின அதுக்குள்ள சண்டை நிறுத்தத்தை அறிவிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு புறத்திலிருந்து ஏகப்பட்ட அழுத்தங்கள். இப்படி பல பேர் வந்து ஆட்சியாளர்கள் மீது அழுத்தத்தை போறதுனால யாருடைய உத்தரவை நாம கடைபிடிப்பது? அதனால தான் பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா போர் நிறுத்தத்தை அறிவித்த பிறகும் எல்லையில் சண்டை போட்டானுங்க. ஆனால் ஒரு வழியாக இரவு பத்து மணிக்கு மேலே எந்த ஒரு வெடி சத்தமும் இல்லை. இதற்கிடையில் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி காங்கிரஸாக இருந்தாலும் சரி, ஏயா எப்போதும் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில மூன்றாவது நாடு தலையீடு இல்லைன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ என்னடா திடீர்னு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கொண்டாங்கன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அவன் பேச்சுவார்த்தை நடத்தினானா? என்னவோ நைட்டும் பகலாம் பேச்சுவார்த்தை நடத்தினான்னு சொல்கிறான். என்னையா மூன்றாவது நாடு எப்படி தலையிடலாம்? இதான் மோடியினுடைய வந்து வலிமையா? பாத்தியா இந்திரா காந்தி அவர்களை எந்த அளவுக்கு நாங்கள் பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுத்து ஒரு நாட்டையே பிரித்தோம், மோடி உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க இந்திரா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் போரில் வெற்றி பெற்ற போட்டோலாம் போட்டு இதுதான் பிரதமர், இப்போ இருக்கிறது பிரதமரா, மோடி கிட்ட சரணடைஞ்சிட்டாரு அப்படின்னு கார்ட்டூன் போட்டுட்டு இருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் போர் நிறுத்தத்தை எப்படி முதன் முதலாக அறிவிக்கலாம், இந்தியா அடிமையாகிவிட்டதா அமெரிக்காவுக்கு, பதில் சொல்லணும், பார்லிமெண்ட்டை கூட்டுங்க அப்படின்னு காங்கிரஸ் ஆனது கேட்குது.
கம்யூனிஸ்டினுடைய ஜான் பிரிட்டோ எப்போ பார்த்தாலும் அமெரிக்காவிலே உட்காந்துருப்பான். அவன் சொல்கிறான், எப்படி ட்ரம்ப் அவர்கள் இதில் தலையிட்டார், போர் நிறுத்தத்தை அவர் எப்படி அறிவிக்கலாம், ஒருவேளை இந்த நாட்டை அவர் தான் ஆள்றாரா, விளக்கம் அளிக்கணும், பார்லிமெண்ட்டை கூட்டு. பதினெட்டு நாள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில மோதல் நடந்திருக்குது, என்னன்னு மொத்தமாக நாங்கள் வந்து விசாரிக்கணும், வந்து பதில் சொல்லுங்கள் பார்லிமெண்ட்டில், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் அல்லவா நாங்கள், எங்களுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு ஜான் பிரிட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி அவங்களும் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, காங்கிரஸ்காரங்களும் கேள்வி கேட்டிருக்காங்க. மொத்தத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கின்ற போது பாகிஸ்தான் தாக்குதல் தொடுக்கின்ற தருணத்தில் எவனுமே, அதாவது எவனுமே பாகிஸ்தான் திருப்பி அடிக்கணும் அப்படின்னு எண்ணமே கிடையாது. அவன் என்ன சொல்லுவானோ இவன் என்ன சொல்லுவானோ அப்படின்னு பயந்து பயந்து ஐநா வரைக்கும் ஓடின காங்கிரஸ் கட்சிக்காரங்க இன்னைக்கு பாகிஸ்தானை நாம் பதம் பார்த்துருக்குறோம். அதுலேயும் போர் நிறுத்தத்துக்கு ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்ட பிறகு சண்டைக்கு வந்த பாகிஸ்தானை பதமாக வச்சு செஞ்சுருக்கிறோம். ஸோ பாகிஸ்தான் ஒரு பில்லியன் டாலர் அளவுக்கு கடன் வாங்கியிருக்கிறான். அவன் எல்லையை கட்டமைப்பானா, இல்லை இராணுவ தளவாடங்கள் வாங்குவானா, இல்லை விமான தளங்களை வந்து பார்த்தீங்கன்னா சீர் செய்வானா, என்ன பண்ணுவான்னு தெரியாது. ஸோ அவனுடைய தலைநகர் வரைக்கும் போய் நாம் சம்பவத்தை செஞ்சுருக்கிறோம். ஸோ அது மீறினதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய ஆயிரம் பேரை கொன்று இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்காரங்க பாகிஸ்தானுடன் சமாதான பேச்சுவார்த்தை சைனா பண்ணுவானா ஐநா பண்ணுமான்னு சொல்லிட்டு அண்டி பிழைத்தவர்கள் எப்படியா டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியா விஷயத்தை வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த யோகி சிகாமணியினுடைய கடந்த கால வரலாறுலாம் நமக்கு தெரியவே தெரியாதா? அதனால் இந்தியா வளர்ச்சி பாதையில் போயிட்டு இருக்குது, ஐந்தாவது இடத்துல இருக்கிறது. இந்த வளர்ச்சியை வந்து அமெரிக்காவும் விரும்பாது. அமைதியை விரும்புகிறவங்க வந்து அமெரிக்காக்காரன் கிடையாது. அவன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பான் என்று இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரன் நம்பினான்னா அவனை விட முட்டாள் வேற யாருமே இருக்க முடியாது. ஆனால் இந்தியா பாகிஸ்தானுக்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அது செஞ்சாச்சு. பிறகுதான் இதற்கு மேலும் பாகிஸ்தானை அடிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்தியா இனிமே வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வா நாட்டை போதும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அதனால தான் ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. இதில் பாகிஸ்தானுடைய பிரதமர் இந்தியாவுக்குள்ளே என்ன பண்ணிட்டான்னு தெரியல. அப்பாவி பொதுமக்கள் ஒரு பத்தொம்போது பேரை கொன்னாங்க, அவ்வளோதான், நாம் போரில் வெற்றி பெற்று விட்டோம், நம்முடைய இராணுவம் சாதித்து விட்டது அப்படின்னு சொல்லிவிட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறான். ஆனால் இவனுங்க இந்தியா பாகிஸ்தானை தாக்குகின்ற போது என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த நாட்டுடைய எம்பிக்களாக இருக்கலாம், அந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கலாம், செய்தி தொடர்பாளராக இருக்கலாம், இல்லை தகவல் மற்றும் செய்தி தொடர்பாளருடைய அமைச்சராக இருக்கலாம். எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூமி அல்லா பூமி, அல்லா தான் காப்பாற்றணும், அதனால் அல்லா கிட்ட ஒப்படைச்சிட்டு நாம் இந்தியாவை எதிர்கொள்வோம், இந்த முறை மட்டும் பாகிஸ்தானை காப்பாற்றி கொடுக்கணும் அல்லா அப்படின்னு சொல்லி எல்லா பையனும் பேசினான். ஆனால் அல்லா நம்மளை கைவிட்டுட்டாரு, நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க, எல்லைக்கு போங்க, சண்டை போடுங்க அப்படின்னு அசீம் முனீர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பதிலடியை தாங்க முடியாமல், நாசம் செய்வதை பொறுக்க முடியாமல் கடவுள்கிட்ட விட்டுருந்தாங்க. இப்போ சைனாவும் சரி அமெரிக்காவும் சரி பாகிஸ்தானை ஒரு சோதனை எலியாக பயன்படுத்துகிறாங்க இல்லையா? அதனால் தேவையில்லை விடு, இதுக்கு மேலேயும் அவன் வந்து நம்மளை என்ன செய்ய போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா ஒத்துக்குச்சே நான் தெரியல. கடவுள்கிட்ட கெஞ்சிருந்தவங்க இந்தியாவுக்கு இடையிலான போரில் வெற்றி பெற்று விட்டோம் என்று சபா ஷெரீப் அவர்கள் கொக்கரிக்கின்றார். கடைசியில் டேய் இதெல்லாம் பெருசாக பேசாதீங்கடா, இந்தியாக்காரன் எழுந்துக்கிட்டான்னு வச்சுக்கலாம் வச்சு செஞ்சிருவோம்டா அப்படின்னு சொல்லிவிட்டு. ஸோ மொத்தத்தில் இந்தியா பாகிஸ்தானுக்கு சம்பவத்தை செஞ்சு விட்டுருச்சு. ஆனால் போர் நிறுத்தம் என்று சொல்லிய பிறகும் அவன் அதை கடைபிடிக்கலை. ஸோ புத்தியை காட்டின பிறகு நாம் பொழந்து காட்டணும், அப்புறம் தான் அடங்கினா. கிட்டத்தட்ட நைட்டு பத்து மணிலேருந்து எல்லையானது அமைதியாக இருக்கிறது. இதற்கு மேலும் ஏதாவது நடந்திருந்தால் அதை அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்தவர்களுக்கு நன்றிங்க.